இன்று தகவல் தொழில்நுட்பத்தினுடைய அபார வளர்ச்சிக்கு மத்தியிலே இலத்திரனியல் ஊடகங்கள், குறிப்பாக டிஜிட்டல் ஊடகங்கள் பல்கி பெருகி உலகம் முழுவதையும் ஆக்கிரமித்திருக்கின்ற ஒரு யுகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை போன்றவர்கள் வளர்ந்து வந்த பத்திரிகை துறையினுடைய எதிர்காலம் பற்றி ஒரு சந்தேகம் எப்பொழுதுமே எழுப்பப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் காரணமாக ஏற்பட்டிருக்கிற இந்த எழுச்சி, இந்த புரட்சிக்கு மத்தியிலும் பத்திரிகைகள் தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால், மக்கள் மத்தியில் தொடர்ந்தும் ஏற்புடைமையை கொண்டிருக்க வேண்டுமாக இருந்தால், அவர்கள் இந்த தொழில்நுட்ப யுகத்துக்கேற்ற மாதிரியான உள்ளடக்கங்களையும் தந்திரோபாயங்களையும் யுக்திகளையும் கையாள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. பெரும்பாலான நாடுகளிலே அமெரிக்கா, பிரிட்டன், இந்தியா போன்ற பத்திரிகைகள் பெரிய செல்வாக்கை செலுத்துகின்ற நாடுகளிலே அந்த பத்திரிகைகளை எடுத்து பார்த்தால் அவை அந்த மின்னியல் அந்த புரட்சிக்கு ஈடு கொடுக்கக்கூடிய முறையிலே அவற்றின் உள்ளடக்கங்களையும் அவற்றின் பத்திரிகையின் வடிவங்களையும் வடிவமைப்புகளையும் மாற்றி இருப்பதை நாங்கள் காணலாம். அத்துடன் எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும், எந்த மேடையாக இருந்தாலும் அதிலே உள்ளடக்கம் சரியாக இல்லாத பட்சத்திலே ஊடகத்துறையிலே எந்த பிளாட்ஃபார்மும் கூட மக்களின் வரவேற்பு பெறுவதற்கு இல்லை. உள்ளடக்கம், கண்டென்ட் என்பதுதான் ஊடகத்தில் எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் முக்கியம். அதிலே இந்த எளிமையாக மக்களுடைய காட்சி ஊடகங்கள் ஊடாக பார்க்குற விடயங்களுக்கு மத்தியிலே பத்திரிகைகளை மக்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் அந்த உள்ளடக்கங்கள் குறைந்த சொற்ப வார்த்தைகள் பிரயோகங்களுடன் தேவையான விடயத்தை விளங்கப்படுத்துகின்ற அளவுக்கு சுருக்கமாக எழுதுகிற தரமான ஒரு பத்திரிகை துறையை வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த பத்திரிகை துறை வளர்ச்சி என்றது சாதாரணமானதல்ல. வளவளாண்டு எழுதி கொண்டிருக்காமல் குறைந்த சொற்களுடன் முக்கியமான விடயங்களை அப்படியே ரத்தின சுருக்கமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அணுகுமுறையை, ஒரு எழுத்து நடையை கைப்பற்ற வேண்டிய, எழுத்து நடை என்றது டைப் பண்ணி போட்டு போகலாம், நான் எழுத்து நடை என்று சொல்கிறேன். அதை பின்பற்ற வேண்டும். உள்ளடக்கத்தின் தரம்தான் அது எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் அந்த ஊடகத்தினுடைய தரத்தை தீர்மானிக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சிகள் என்னதான் வளர்ந்தாலும் இந்தியா போன்ற நாடுகளிலே பத்திரிகை துறைக்கு வீழ்ச்சி இல்லை, இன்னும் பத்திரிகைகள் பெருகி கொண்டிருப்பதாக ஒன்றுதான் எனக்கு தெரிகிறது. ஆனால் அவர்கள் ஊடக மின்னியல் தளத்திலும் அதே ஊடகங்கள் பெருமளவுக்கு செல்வாக்கு செலுத்துகின்றன. ஆனால் அதே நேரம் பத்திரிகையும் கூட அச்சு ஊடகம் கூட எந்த அளவு சோடை போனதாக இதுவரையில் இல்லை. ஒரு பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகளிலே நான் தமிழ் பத்திரிகைகளை பொறுத்தவரை சொல்வேன், அவர்கள் தங்களுடைய உள்ளடக்கத்திலே தரத்தை பேணுவதை நிச்சயம் உறுதிப்படுத்திக் கொள்ளாத பட்சத்தில் அந்த அந்த இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக ஊடகத்துறையில் ஏற்பட்ட புரட்சிக்கு முகம் கொடுப்பது என்பது நிச்சயமாகவே கஷ்டமாக இருக்கும்.